பல பேருக்கு தூக்கம் வராத காரணமே பெட்டு நல்லா குஷன் இருக்கிறனால தான். இப்போல்லாம் சில ஹோட்டலில் போனோம்னா பெட்டில் படுத்தோம்னா உள்ளே புதஞ்சிடறோம். சத்தியமாக சொல்கிறேங்க, அந்த பெட்டெல்லாம் பயன்படுத்துகிற வரைக்கும் நம்மளால் ஆரோக்கியமாக வாழவே முடியாது. கான்செப்டே தப்பு. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்குங்க. முதுகெலும்பு ரிலாக்ஸ் ஆகணும்னா நம்ம பயன்படுத்துகிற விரிப்பு, செருப்பு, குஷன், அந்த சோபா எல்லாமே ஹார்டாக இருக்கணும், கெட்டியாக இருக்கணும். லேசாக இருந்துக்கலாங்க, அதை உங்களுக்கு புரிய வைக்கிறேனே. அதனால் இந்த குஷன் இருக்கிற எல்லாமே உடம்புக்கு ஆபத்துன்னு புரிஞ்சுக்கங்க. அப்போது யோகா செய்கிறது எதுக்கு? உடல் ஆரோக்கியத்துக்கு, மன நிம்மதிக்கு, புத்தியில தெளிவுக்கு, பிராணசக்தி அதிகம் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி மெத்து மெத்துன்னு இருக்கிற ஒரு மேட்டில் நீங்கள் யோகா பண்ணும் பொழுது என்னாகும்னா ஆட்டோமேட்டிக்காக பலன் கிடைக்கும். நான் தப்பு சொல்லிங்க. சாதாரணமாக நீங்கள் யோகா பண்ணும் பொழுது ஒரு 100% பலன் கிடைக்க வேண்டியது, இந்த மாதிரி ஒரு குஷன் இருக்கிற ஒரு yoga mat ல நீங்கள் பண்ணீங்கன்னா ஒரு 20-30% குறையும். ஏன்னா முதுகெலும்பு அப்படி அலர்ட்டாகவே இருக்கும். சவாசனம் பண்ணும்போது கூட அது சவாசனமாக எடுத்துக்காது. இங்கே விழுந்துருவோமோ, ஆடிருவோமோ அப்படின்ட்டு இருக்குங்க. நீங்கள் குறிப்பாக நின்றுட்டு பண்ணுற கையை தூக்குற இந்த மாதிரி தாடாசனம் இந்த மாதிரிலாம் செஞ்சு பாருங்கள். குஷன் இருக்கிற அந்த ஒரு மேட்டில் செய்கிறதுக்கும் கெட்டியாக இருக்கிற மேட்டில் செய்கிறதுக்கும் நல்ல வித்தியாசம் இருக்கும். அதனால் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது, குஷன் ஆபத்து, கெட்டியாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக முதுகு எலும்புக்கு நல்லது. அது மட்டும் இல்லைங்க, இப்போ நான் உங்களுக்கு 3 விஷயம் சொல்ல போகிறேன். 1, பயன்படுத்துகிற பொருள்கள் குஷன் இருக்கக்கூடாது. 2, நம்ம பயன்படுத்துகிற பொருளே நல்ல பொருளாக இருக்கணுங்க. இப்போ இருக்கிற எல்லா யோகா மேட்டும் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கு, ரப்பரு, ரெக்ஸினு, நைலான் அந்த மாதிரி பொருள் தாங்க இருக்குது. ஏங்க இது உடம்புக்கு கெடுதல்னு யாருக்குமே தெரியலையா? நல்லா கவனிங்க. ரெக்ஸின், பிளாஸ்டிக், ரப்பர், நைலான் இது எல்லாமே உடம்புக்கு கெடுதல். நம்ம யோகா செய்கிறதே உடம்புக்கு ஆரோக்கியத்தை அதிகம் பண்ணுறதுக்கு தான். அப்போ உடம்பு ஆரோக்கியத்தை அதிகம் பண்ணுறதை எப்படிங்க பிளாஸ்டிக்கில் பண்ண முடியும்? யோசிச்சு பாருங்களேன். அதனால் நம்ம பயன்படுத்துகிற பொருள்கள் முடிஞ்ச வரைக்கும் ரெக்ஸின், பிளாஸ்டிக், ரப்பர், நைலான் இல்லாமல் நூல் சம்பந்தப்பட்ட பொருள்களாக இருந்தால், புரிஞ்சுக்குங்க, பருத்தி நூல் சம்பந்தப்பட்ட பொருளாக இருந்தால் அது உடலுக்கு ஆரோக்கியம். அப்போது யோகா பண்ணி நம்ம தியானம் பண்ணி நம்ம உடம்பு ஆரோக்கியம் செய்யணும்னு நினைக்கும் பொழுது இது போன்ற விஷயத்தையும் கொஞ்சம் கவனிக்கணுமா இல்லைங்களா? அதனால் இனிமேல் என்ன பண்ணுங்கன்னா, இந்த மாதிரி யோகா மேட்டு பயன்படுத்தாதீங்க. குறிப்பாக குஷன் உள்ளது பயன்படுத்தாதீங்க. இந்த பிளாஸ்டிக்கு, ரெக்ஸின்னு இந்த மாதிரி கெமிக்கல் பயன்படுத்தி இந்த மாதிரி பொருட்கள் உடம்புக்கு கெடுதல் கொடுக்குற பொருளை பயன்படுத்தக்கூடாது.